A B C Juice.
என்பது apple, beetroot, carrot ஆகிய மூன்றும் சேர்ந்து செய்யப்படும் ஆரோக்கியமான பானம். இது உடலுக்கு டிடாக்ஸ் டீடாக்ஸ் பானமாகவும், சருமம் பிரகாசமாகவும், இரத்த சோகை குறைக்கவும் உதவுகிறது. சரி, எப்படி செய்யலாம் என பார்ப்போம். தேவையானவை: ஒரு apple, அரை beetroot, ஒரு carrot, இஞ்சி சிறிதளவு விருப்பப்படி, எலுமிச்சை சாறு அரை டீஸ்பூன் விருப்பப்படி, தண்ணீர் அரை கப். செய்முறை: apple, beetroot, carrot ஆகியவற்றை நன்றாக கழுவி தோலை உரித்து சிறு துண்டுகளாக நறுக்கவும். மிக்சியில் இஞ்சி சேர்த்து எல்லாவற்றையும் போட்டு அரைக்கவும். அரைத்த பிறகு சிறிது தண்ணீர் சேர்த்து ஜூஸ் வடிகட்டி எடுக்கவும். கடைசியாக எலுமிச்சை சாறு சேர்த்து கலக்கவும். குளிர்ச்சியாக பருகவும். இந்த ஜூஸில் கிடைக்கும் பயன்கள்: இரத்த சோகை, அனிமியா குறைக்கும், கல்லீரல் மற்றும் சிறுநீரகத்தை சுத்தம் செய்கிறது, தோல் பிரகாசமாகும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, உடல் சோர்வை நீக்கி ஆற்றலை தருகிறது. வாரம் இருமுறை அல்லது மூன்று முறை எடுக்கலாம்.